Hi everyone, welcome to SR Academy. திறன் ஒர்க் புக்கில் ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்க்க போகிறது 7th standard Tamil மூன்றாவது பாடம் சுட்டு வினா. சுட்டு வினா, இங்கே கமா வரக்கூடாது. சுட்டு கமா வினா அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டும் ஒன்று தான், ஏதோ ஒரு சிறு தவறு நகர்ந்து விட்டது. அடுத்தது பாருங்க, சுட்டு வினானா என்ன சார்? யார், என்ன, எப்படி, எங்கு, எது, இந்த கேள்விகள்லாம் இடம்பெற்றா அது சுட்டு வினா. இப்போ WH கொஷின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சுட்டு வினா. இப்போ ஃபஸ்ட்டு 3.1ல் விடைக்கு ஏற்ற வினாவை தேர்ந்தெடுத்து டிக் செய்க. இதில் விடை முதல்ல கொடுத்துட்றாங்களாம், அப்புறம் அதுக்கு சரியான வினா எது அப்படின்றத சொல்லணும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு ஆகும். இதுக்கு ஏற்ற வினா பாருங்க. தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? இது தவறு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? இதுதான் சரி. இந்த இடத்துல ஒரு டிக்கை போடுங்க பாக்ஸில். அதுக்கடுத்து ஜனவரி மாதம் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. இதுக்கு சரியான வினா புத்தக கண்காட்சி எந்த மாதம் நடைபெறுகிறது அப்படின்றது தான் சரி. கம்பர் கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். கம்பர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பதுதான் சரி. 3.2 ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு ஏற்ப சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட திறன் வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இதில் இதுவரை நம்ம போட்ட வீடியோக்கள் அனைத்துமே இருக்குது. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா சுமார் 70 வீடியோக்கள் இருக்கும். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படத்தை பார்த்துட்டு இது நமது கற்பனைக்கு உட்பட்டு எப்படி ஒன்றா எழுதலாம். எனக்கு தெரிந்த வகையில், என்னுடைய கற்பனைக்கு உட்பட்ட வகையில் சில தொடர்களை அமைச்சு இங்கே எழுதியிருக்கேன். உங்களுக்கு சில தொடர்கள் தெரியும் இல்லையா, அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணுமா, இந்த வார்த்தையை பயன்படுத்தி நாம் ஒரு தொடரை உருவாக்கணும். அவர்கள் மர நிழலில் ஓய்வெடுத்தனர். இதுதான் ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது இந்த படத்தை பார்த்து கூட நம்ம சொல்லலாம். என்ன, அவர்கள் அருகில் இருப்பது என்ன? மரம். ஸோ நம்ம விடை கூட சொல்ல தேவையில்ல, கேள்வி எழுதினாலே போதும். அது அது அவர்களை பாசத்துடன் அரவணைத்தது. இது பாருங்க, மரம் கையை நீட்டி பாசத்தோடு அரவணைக்குது. அது எங்கு? அவர்கள் எங்கு ஓய்வெடுத்தனர்? வந்துச்சு பாருங்க. எப்படி? மரத்தின் நிழல் எப்படி இருந்தது? ஸோ எல்லாமே கற்பனை கேள்விகள் தான், விடை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இதே ஆன்சர் எழுதணும்னு ஆவலோடு இருப்பாங்க. Thank you for வாட்சிங்.